என்னடா தம்பி, ஒரு மணி நேரமா ஃபோன் பண்ணிட்டு இருக்கான். வெயிட்டிங் கால் வெயிட்டிங் கால் வரது யாரு கூட தான் பேசுறான்னு எனக்கும் ஒன்றும் கண்டுபிடிக்கவே முடியல. ஏய், உனக்கு நான் ஃபோன் பண்ணிட்டு இருக்கேன். வெயிட்டிங் யார்கிட்ட அப்படி பேசிட்டு இருக்க? 1.5 மணி நேரமா?
இது பாப்பா தானா?
பாப்பாவா? கிரவுண்டுக்கு போ,
சரிம்மா, இந்தா போயிட்டு போன் அடிக்கிறேன்.
பேட் பண்ண எடுத்து ரொம்ப.
ஆ சரிண்ணா, வரேன் வரேன்.
சரி சரி, பாப்பாட்ட பேசிட்டு இருக்கான். நாம தப்பா புரிஞ்சுக்கிட்டு அது வேற மாதிரி. அப்பா அம்மா அடிக்காத.
ஐயோ அம்மா சரி விடுமா, ஏன் அப்படி ஃபீல் பண்ண? அண்ணா நான் இருக்கேன்.
அண்ணன் நீ என்ன பண்ண வந்து வருது கேட்ச் பிடிக்காம விட்டுட்டு இருக்கா?
அண்ணன் நீ இரு, என்ன பண்ண வந்து வருது, கேட்ச் பிடிக்க
யார்கிட்ட பேசிட்டு இருக்கா?
பாப்பா தான்.
யார்கிட்ட பேசிட்டு இருக்கா?
ஆ முரளி அண்ணா தான்.
வேண்டாம் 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 வேண்டாம்.
வேண்டாம் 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 வேண்டாம்.
யார்கிட்டலாம் பேசி என்ன அப்படி என்ன ப்ராப்ளம்?
கிட்டவா பேசி என்ன அப்படி என்ன ப்ராப்ளம்?
லவ் ஃபெயிலியர் அண்ணா. அதான் ஆறுதல் சொல்லிட்டு
ஆறுதல் சொல்றீங்களா? சரி சரி, பந்து வருதுடா, அப்பப்போ பந்தையும்
வந்து வருதுடா, அப்பப்போ பந்தையும் பாருடா.
தம்பி கார்த்தி, என்ன எப்ப பார்த்தாலும் யார்கிட்டயும் பேசிட்டு இருக்க, மெசேஜ் என்ன அது?
கார்த்தி
பாப்பா நான் சொல்லிட்டு இருக்கேன்.